இந்த பீக்கங்காய் தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் பிஞ்சு நிறைய வந்து உதிர்ந்து கொண்டே இருக்கிறது. இதுக்கு என்ன தீர்வு கொஞ்சம் சொல்லுங்கள். நாங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா ஆர்கானிக் முறையில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பூக்கள் பிஞ்செல்லாம் வந்து விழுந்துகிட்டே இருக்குது. எக்கச்சக்கமான பூக்கள் வந்து கீழே விழுது. அதனால் வந்து ஒரு பூ உதிர்ந்தால் ஒரு காய் மிஸ்ஸிங். ஸோ 100 பூக்கள் விழுந்தால் 100 காய் மிஸ்ஸிங். ஸோ அப்படி பார்க்கும்போது எக்கச்சக்கமான லாஸ் ஆகுது விவசாயத்துக்கு, நிறைய லாஸ். ஸோ பிஞ்சுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கும். அதெல்லாம் காலையில் எழுந்து பார்த்தா அப்படியே காஞ்சி போய்டுது. இப்போ ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 500 பிஞ்சு இதில் வந்து காஞ்சி போச்சு. அப்படியே அது உள்ளே உரித்து பார்த்தா புழு தான் இருக்குது. அந்த புழுவை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? இயற்கை முறையில் என்ன தெளித்தா கரெக்டாக இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். மீன் அமிலம் வந்து ஸ்ப்ரே பண்ணால் ஓகேவா என்னன்னு சொல்லுங்கள். நிறைய வந்து எக்கச்சக்கமான பூக்கள் உதிருது, புழுக்கள் நிறைய இருக்குது. அந்த புழு போய் ஓட்டை போட்டு அந்த பிஞ்சுகளெல்லாம் தாக்குது. ஸோ இப்படி பண்ணால் விவசாயம் எப்படி வாழ்கிறதுனே தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எது எடுத்தாலும் ஒன்று புழு வந்து அழிக்குது, இல்லை தண்ணி இல்லாமல் அழிக்குது, இல்லைன்னா மழை பெஞ்சு அழிக்குது. ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்குது வருஷம் 365 நாளும். இந்த விவசாயத்துறையில் ரொம்ப மிகப்பெரிய ஒரு சவால் புரட்சின்னா இந்த புழு பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுறது தான். கத்திரிக்காய் நட்டு எல்லாம் மாடை விட்டு பளிச்சுன்னு மேய்ச்சிட்டுங்க. நான் ஒரே காய் கூட அறுக்க முடியல. ஒரு நாள் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 200 கிலோ காய் அறுத்துங்க. அதில் வெறும் ஒரே ஒரு கிலோ மட்டும்தான் தெரிச்சு, மீதி அத்தனையுமே வந்து புழு. எல்லாம் ரிஜெக்ஷன் வாங்க மாட்டேன்ட்டாங்க. இது எப்படி தான் இந்த புழுக்கள் எங்கேருந்து வருதுன்னே ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. முட்டையை மட்டும் நான் அத்தனை லட்சக்கணக்கான முட்டையாக வைக்கும், இல்லை அத்தனை முட்டையும் பறித்து குஞ்சு பொரித்து புழுவாக வருதா லார்வா, அது என்னன்னே தெரிய மாட்டேங்குது. ஸோ தயவுசெய்து இது எப்படி தான் கண்ட்ரோல் பண்ணுறதுனே தெரியல. ஏதாவது புழு இருந்தால் சொல்லுங்கள். இதை சுற்றி ஏதாவது வேறு எதனா பயிர் வச்சா கண்ட்ரோல் பண்ண முடியுமா? தோட்டத்தை சுற்றியும் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா தோட்டத்தை சுற்றியும் வந்து துவரஞ்செடி.